Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
TNPSC தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் இதுவரை TNPSC தேர்வில் கேட்கப்பட்ட எழுபத்தி இரண்டு மரபுத்தொடர் வினாக்களை நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். மரபுத்தொடரிலிருந்து குறைந்தபட்சம் ஒவ்வொரு தேர்விலையும் இரண்டு வினாக்கள் கேட்கப்படுகிறது. எனவே நம்ம வகுப்பாகவே இதுக்கு முன்னாடியே மூன்று வகுப்பு நடத்தியிருப்போம். ஆ முதல் அவ்வரை இருக்கக்கூடிய மரபுத்தொடர்கள், கா முதல் நா வரை இருக்கக்கூடிய மரபுத்தொடர்கள், ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை புத்தகத்தில் இருக்கக்கூடிய மரபுத்தொடர்கள், தொன்மங்கள், மரபு குறியீடுகள் என மூன்று வகுப்பு போட்டிருந்தோம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, TNPSC யில் மரபுத்தொடரில் என்னென்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க என்பதை நம்ம விளக்கமான விடைகளோட பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக வகுப்புக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி பாருங்க, மரபுத்தொடரின் பொருளறிதல். ஆசை வார்த்தை. ஆசை வார்த்தை என்ற மரபுத்தொடரின் பொருள் என்னன்னா ஏமாற்று பேச்சு. ஆசை வார்த்தை என்ற மரபுத்தொடரின் பொருள் ஏமாற்று பேச்சு. அடுத்த கேள்வி பாருங்க, கடுக்காய் கொடுத்தல் என்னும் மரபுத்தொடரின் சரியான பொருளை கண்டறிக. கடுக்காய் கொடுத்தல் என்றாலும் ஏமாற்றுதல் என்றுதான் பொருள். கடுக்காய் கொடுத்தல் என்றாலும் ஏமாற்றுதல் என்றுதான் பொருள். அடுத்தது பாருங்க, பொருத்த சொல்லி நமக்கு கேட்டிருக்கிறாங்க. காணல் நீர், இதனுடைய பொருள் என்ன? கிடைக்காத ஒன்று. கரையேறுதல் என்றால் துன்பத்தில் இருந்து மீளுதல். கை கழுவுதல் என்றால் விட்டு விடுதல். குரங்கு பிடி என்றால் உறுதியாக பற்றுதல். இப்போ மூணு நாலு ஒன்று ரெண்டு தான் சரியான விடை. நமக்கு பொருத்த சொல்லி தான் இந்த டாப்பிக்கில் சமீப காலத்தில் கேள்விகள் கேட்கப்பட்டு வருகிறது. அடுத்தது பாருங்க, மீண்டும் பொருத்த சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அடரடி படரடி. அடரடி படரடினா பெருங்குழப்பம் என்று பொருள். அகட விகடம் என்றால் தந்திரம் என்று பொருள். ஈரொட்டு என்றால் உறுதியின்மை என்று பொருள். கை கூடுதல் என்றால் சித்தியடைதல் என்று பொருள். இப்போ சரியான விடை நாலு மூணு ஒன்று ரெண்டு என்பது சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க, மறுபடியும் பொருத்த சொல்லி கேட்டிருக்கிறாங்க. கடன் கழித்தல். கடன் கழித்தல் என்றால் என்ன பொருள்னா மனமின்றி செய்தல். கடை விரித்தல் என்றால் தன்னாற்றலை சொல்லுதல். கச்சை கட்டுதல் என்றால் முரண்படுதல் என்று பொருள். கக்கல் கரிசல் என்றால் கலங்கல் நீர் என்று பொருள். இப்போ இதன் அடிப்படையில் பார்த்தா ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்க, வேலை பிசகு என்னும் மரபு தொடரின் பொருளை தேர்வு செய்க. வேலை பிசகு என்றால் தீய காலம் என்று பொருள். வேலை பிசகு என்றால் தீய காலம் என்று பொருள். அடுத்த கேள்வி, கல்லில் நார் உரித்தல் என்ற மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்வு செய்க. கல்லில் நார் உரித்தல் என்பது இயலாத காரியம். இப்போ இயலாத காரியம் இருக்குதா அப்படின்னு பாருங்க, இல்லை. அப்போ கண்டிப்பாக ஆராய்ந்து பாராமல் செய்தல் தான். ஏன்னா ஒரு காரியம் நிகழ முடியாத நிலையில் இருக்குதுன்னா யோசிக்காம செய்திருக்கிறார்கள் என்றுதான் பொருள். இப்போ இயலாத காரியம் ஆப்ஷனில் இல்லை, இப்போ அதனோடு தொடர்புடைய ஆராய்ந்து பாராமல் செய்தல் என்பது சரியான பொருள். ஆரப்போடல் என்ற மரபு தொடரின் பொருள் என்ன? ஆரப்போடுதல் என்றால் தடை ஏற்படுத்துகிறார் என்று பொருள். இப்போ தடை செய்தல். ஆகாயக்கோட்டை என்ற மரபு தொடரின் பொருள் என்ன? ஆகாயத்தில் கோட்டை கட்டுதல் என்பது என்ன பொருள்? ஆகாயத்தில் கோட்டை கட்டுதல் என்பது மிதமிஞ்சிய கற்பனை. ஆகாயத்தில் கோட்டை கட்ட முடியாது, நடைபெறாத ஒன்று. ஆனால் ஆகாயத்தில் கோட்டை கட்டுகிறார் என்றால் மிகமிஞ்சிய கற்பனையில் இருக்கிறார் என்று பொருள். அகலக்கால் வைத்தல். அகலக்கால் வைத்தல்னா அளவு கடந்து போதல் என்று பொருள். அமளி செய்தல். அமளி செய்தல்னா குழப்பம் ஏற்படுத்துதல். அமளி செய்தல்னா குழப்பம் ஏற்படுத்துதல் என்று பொருள். அடுத்து பாருங்க, முடிவு கட்டுதல் என்ற மரபுத்தொடரின் பொருள் என்ன? முடிவு கட்டுதல் என்றால் அறுதியிடல். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இதை மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. முடிவு கட்டுதல் என்றால் அறுதியிடல். அழுங்குப்பிடி. அழுங்குப்பிடி என்றாலும் குரங்குப்பிடி என்றாலும் ஒன்றுதான், அதாவது விடாப்பிடி என்று பொருள். அடுத்தது அகலக்கால் வைத்தல், அகலக்கண் வைத்தல் இரண்டுமே ஒரே பொருளைத்தான் தரும், அளவு கடந்து போதல். இப்போ அகலக்கால் வைத்தல், அகலக்கண் வைத்தல் இரண்டும் என்ன பொருளை தரும்னா அளவு கடந்து போதல் என்ற பொருளை தரும். பதற்றக்காரன் என்ற மரபு தொடரின் பொருள் என்ன? பதற்றக்காரன் என்பதன் பொருள் அவசர குடுக்கை. அடி உறைதல். அடி உறைதல் என்ற மரபு தொடரின் பொருள் வழிபடுதல். நம்ம வந்து கோயிலில் பார்த்துருப்போம், ஒரு ஒரு அடி மேல் அடி வைத்து கோயிலை சுற்றி வருவாங்க, அதை தான் அடி உறைதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அடி உறைதல் என்றால் வழிபடுதல். அடுத்த கேள்வி பாருங்க, அறக்க பறக்க. அறக்க பறக்க என்பதன் பொருள் என்னன்னா விரைவாக என்பது அதனுடைய பொருள். அடுக்கு பண்ணுதல். அடுக்கு பண்ணுதல் என்றால் ஆயத்தம் செய்கிறார்கள் என்று பொருள். அடுக்கு பண்ணுதல்னா ஆயத்தம் செய்தல் என்று பொருள். அடுத்தது பாருங்க, அளவுக்கு மேல் செலவு செய்தல் என்பதன் பொருள் அள்ளி இறைத்தல். அதாவது அள்ளி இறைத்தல் என்பது மரபு தொடர். அள்ளி இறைத்தல் என்பது தான் மரபு தொடர். இந்த மரபு தொடருடைய பொருள் தான் அளவுக்கு மேல் செலவு செய்தல். என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த கொஸ்டின்ல மரபு தொடருடைய பொருளை கொடுத்துட்டாங்க. அந்த பொருளுக்கு ஏற்ற மரபு தொடர் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ அளவுக்கு மேல் செலவு செய்தல் என்ற பொருள் உணர்த்தும் மரபு தொடர் அள்ளி இறைத்தல். அடியொற்றுதல். அடி ஒற்றுதல் என்றால் ஒரு அடியை மற்றொரு அடி பின்பற்றி நடத்தல் என்று பொருள். இப்போ சரியான விடை பின்பற்றுதல். அடுத்தது அரைப்படிப்பு. அரைப்படிப்புனா என்னது? நிரம்பாத கல்விதான் அரைப்படிப்பு என்று பொருள். மரபு தொடரின் பொருள் அறிதல். அகட விகடம். அகட விகடம்னா நம்ம இப்பதான் பார்த்தோம், தந்திரம் என்று பொருள். அடுத்தது அறுதியிடுதல். அறுதியிடுதல் என்றால் முடிவு கட்டுதல். இதை முன்பே உங்களுக்கு சொன்ன, அறுதியிடுதல் என்றால் முடிவு கட்டுதல் அல்லது முடிவுக்கு கொண்டு வருதல் என்று பொருள். அலைக்கழித்தல். என்னை ரொம்ப அலக்கழிக்கிறேன்னு சொல்லுவோம். அதற்கு பொருள் என்ன வரும்? அலட்சியம் செய்தல் என்று பொருள். அலக்கழித்தல் என்றால் அலட்சியம் செய்தல். மரபுத்தொடரின் பொருள் அறிதல். அண்டப்புழுகன், இவன் ஒரு அண்டப்புழுகன், இவன் ஒரு ஆகாச புழுகன் சொல்லுவோம். அதற்கு என்ன பொருள்னா பொய்யை கூறுபவன். அண்டப்புழுகன், ஆகாச புழுகன், இந்த இரண்டிற்கும் என்ன பொருள்னா பொய்க்காரன் என்று பொருள். அரை மனிதன்னா யார்? மிக முக்கியமான ஒரு கேள்வி. அரை மனிதன் என்றால் மதிப்பில்லாதவன் தான் அரை மனிதன். மதிப்பில்லாதவன் அரை மனிதன், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது மரபுத்தொடரின் பொருள் அறிதல். அறை கூவுதல். அறை கூவுதல்னா போருக்கு அழைத்தல் என்று பொருள். அள்ளி குவித்தல் என்ற மரபுத்தொடரின் பொருள் நிறைய சம்பாதித்தல். அள்ளி இறைத்தல்னா அளவு கடந்து போதல். அள்ளி குவித்தல்னா அளவு கடந்து சம்பாதித்தல் என்று பொருள். காது குத்துதல், எனக்கு ஏற்கனவே காது குத்திட்டாங்க அப்படின்னு நம்ம எதுக்கு சொல்லுவோம்? யாராவது ஒருத்தர் நம்மளை ஏமாத்தினாங்கன்னா எனக்கு ஏற்கனவே காது குத்திட்டாங்க, நீ கொஞ்சம் பேசுறத நிறுத்து, நம்ம இதை சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இப்போ காது குத்துதல்னா ஏமாற்றுதல். காதை கடித்தல். காதை கடித்தல் என்றால் ரகசியம் கூறல். காதை கடித்தல்னா ரகசியம் கூறல். அடுத்தது காதில் ஓதுதல். காதில் ஓதுதல்னா என்ன சொல்லுவோம்? கோல் மூட்டுறது தான் காதில் ஓதுதல். இப்போ ரெண்டு விஷயம் பார்த்துருக்கோம். காதை கடித்தல்னா ரகசியம் சொல்லுதல், காதில் ஓதுதல்னா கோல் மூட்டுதல் என்று பொருள். காது கொடுத்தல். காது கொடுத்தல்னா என்னது? காது கொடுத்தல் என்றால் அவதானித்தல். காது கொடுத்தல் என்றால் அவதானித்தல். இதை கண்டிப்பா கேட்கலாம். கழுத்தை கட்டுதல். ஏண்டா இப்படி என் கழுத்தை கட்டுற அப்படின்னா என்ன பொருள்னா விடாமல் நெருக்குதல் என்று பொருள். கழுத்திற்கட்டுதல். கழுத்தை கட்டுதல்னா விடாமல் நெருக்குதல். கழுத்திற்கட்டுதல், என் கழுத்துல இதை கட்டிட்டியா அப்படின்னா வலிந்து திணித்தல். நமக்கு இஷ்டமே இருக்காது, அந்த விஷயம் செய்யறதுக்கு இஷ்டமே இருக்காது. ஆனா அவர் நம்ம மேல திணிச்சிட்டு இருப்பார். அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த விஷயத்தை என் கழுத்துல கட்டிட்ட அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப கழுத்திற்கட்டுதல் என்றால் வலிந்து திணித்தல். அடுத்து பாருங்க, கழுத்தறுத்தல் என்றால் என்னை நீ நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டல்ல அப்படின்னு சொல்லுவோம். இப்ப கழுத்தறுத்தல் என்றாலே துரோகம் என்றுதான் பொருள். இப்ப சரியான விடை துரோகம் செய்தல். கழுத்து கொடுத்தல், நீ கவலைப்படாது, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் கழுத்தை கொடுக்குறேன் அப்படின்னா உன்னுடைய துன்பத்தில் நான் தலை கொடுக்கிறேன் என்று பொருள். இதற்கு சரியான விடை பிறர் துன்பத்தில் உதவுதல். அடுத்து பாருங்க, கண் திறத்தல். கண் திறத்தல் என்றால் தூங்கிட்டு இருந்து கண் முழிக்கிறதா? கிடையாது, அறிவு உண்டாதல். என் கண்ணை திறந்துட்டேன் அப்படின்னா அறிவு உண்டாகிவிட்டது என்று பொருள். அடுத்தது கண் மூடுதல். கண் மூடுதல் என்றால் உறங்குதல் அல்ல, இறத்தல். நீங்க என்ன நினைப்பீங்கன்னா கண் மூடுதல்னா தூங்குதல் தானே நினைப்பீங்க. ஆனா இவங்க கேட்கறது மரபு தொடருடைய பொருளை தான் கேட்கறாங்களே தவிர கண்மூடுதல் என்ற சொல்லின் பொருளை கேட்கவில்லை. அதனால மரபுத்தொடரில் கண்மூடுதல் என்றால் இரத்தல் என்று பொருள். அடுத்தது கண் வைத்தல். கண் வைத்தல் என்றால் விருப்பம் கொள்ளுதல். சீனியர் ஓ மேல கண்ணு வச்சுட்டாண்டின்னு ஒரு படத்துல வரும். அதற்கு என்ன பொருள்? விருப்பம் கொண்டிருக்கிறார் என்று பொருள். அடுத்தது கண் எறிதல். கண்ணெறிதல் என்றால் கடைக்கண்ணால் பார்த்தல். கண் எறிதல் என்றால் கடைக்கண்ணால் பார்த்தல். அடுத்தது பாருங்க, ஒல வைக்கிறது. ஒல வச்சிட்டியா அப்படின்னா பிறருடைய அழிவுக்கு வருவித்தல். பிறருடைய அழிவுக்கு வருவித்தல் தான் உலை வைத்தல். என் பொழப்புக்கு ஒலை வச்சிட்டேன் அப்படின்னா நம்முடைய அழிவிற்கு அவர் ஏதோ ஒரு காரியத்தை வர வைத்து விட்டார் என்று பொருள். அடுத்தது அடிப்பணிதல். அடிப்பணிதல்னா நமக்கு தெரியும், கீழ்ப்படிதல். அடிப்படிதல் என்றால் கீழ்ப்படிதல். அடி ஒற்றுதல், இப்போதான் நான் சொன்னேன் அடி ஒற்றுதல். இரண்டாவது முறை இந்த கொஸ்டினை கேட்டிருக்கிறாங்க. அடி ஒற்றுதல் என்றால் பின்பற்றுதல். அடுத்தது உப்பில்லா பேச்சு. உப்பில்லா பேச்சு என்றால் என்ன? உப்பில்லா பேச்சு என்றால் பயனற்ற பேச்சு. இப்போ உப்பில்லா பண்டம் குப்பைக்கு போனால் அது பயனற்ற உணவு தானே. இப்போ உப்பில்லா பேச்சும் பயனற்ற பேச்சு தான். உச்சி குளிர்ந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். மிக்க மகிழ்ச்சி அடைதல் தான் உச்சி குளிர்தல். ஈயோட்டுதல். ஈயோட்டுதல்னா என்ன? ஈயோட்டுதல் என்றால் தொழில் எதுவுமின்றி இருத்தல். நானே எந்த வேலையும் இல்லாமல் ஈ ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதற்கு பொருள் என்ன? தொழில் எதுவுமின்றி இருத்தல். அடுத்தது பாருங்க, தோளிலிருந்து செவி கடித்தல். தோளிலிருந்து செவி கடித்தல். ஒருவரை நம்ம தோள் மேலே உட்கார வச்சிருப்போம், ஆனால் தோளிலிருந்து அவர் சும்மா இல்லாமல் நம்ம காதை கடிப்பார். இப்போ இதற்கு என்ன பொருள்னா, இதற்கு பொருள் ஆதரிப்பவரை அவர் வஞ்சிக்கிறார். அவரை நாம் தோள் மேலில் வைத்து ஆதரிக்கிறோம், ஆனால் அவர் நம்முடைய காதை கடித்து வஞ்சிக்கிறார். சரியான விடை ஆதரிப்பவரை வஞ்சித்தல். மரபுத்தொடரின் பொருள் எறிதல்ல. அடுத்தது தலைமறைவு. தலைமறைவுனா ஒளிந்திருத்தல். தலைப்படுதல் என்றால் தலைப்படுதல் என்றால் மேற்கொள்ளுதல். தலைப்படுதல் என்றால் மேற்கொள்ளுதல். தலை கொடுத்தல் என்றால் தான் உதவுதல். ஞாபகம் வச்சுங்க, தலைப்படுதல் என்றால் மேற்கொள்ளுதல். அடுத்தது ஐம்பதாவது கேள்வி பாருங்க, தலைகீழாய் நிற்றல். தலைகீழாய் நிற்றல் என்பது பிடிவாதம் பிடித்தல். இந்த வார்த்தையை நம்ம நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நீ எவ்வளவுதான் தலைகீழ நின்னாலும் இது நடக்காது அப்படின்னா, நீ எவ்வளவுதான் பிடிவாதமாக இருந்தாலும் இது உனக்கு நடக்காது, கிடைக்காது என்று நம்ம சொல்லுவோம். இப்போ தலைகீழாய் நிற்றல் என்றால் பிடிவாதம் பிடித்தல். அடுத்தது பாருங்க, தலை கொழுப்பு. உனக்குன்னா மண்டகணம் ஏறி போச்சா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ தலை கொழுப்புனா என்னது? தான் என்ற அகந்தையை அங்கு குறிப்பிடுகிறது. தலைகீழாய் நடத்தல். தலைகீழாய் நடத்தல் என்பது முறை தவறி நடத்தல். ஏன்னா தலைகீழாய் நடக்க முடியாது, அப்படி நடந்தாலும் அது முறை தவறி நடக்கப்படுகிறது என்று பொருள். இப்போ முறை தவறி நடத்தல் தான் தலைகீழாய் நடத்தல். தலை காட்டுதல். தலை காட்டுதல் என்றால் வெளிவருதல். அதாவது இப்போ தலை மறைதல், தலை மறைதலுக்கு எதிர்ச்சொல் தான் தலை காட்டுதல். தலைமறைதல்னா ஒளிந்திருத்தல், தலை காட்டுதல்னா வெளிவருதல். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த கேள்வி பாருங்க. மரபுத்தொடரின் பொருளறிதல். செவிக்கேறுதல். செவிக்கேறுதல். செவிக்கேறுதல் என்றால் கேட்பதற்கு இனிமையாக இருத்தல். அடுத்தது செவி கொடுத்தல். கொஞ்சம் நான் சொல்றத காது கொடுத்து தான் கேளேன் அப்படின்னு சொல்லுவோம். செவி கொடுத்தல் என்றால் கவனித்து கேட்டல். கையளித்தல்னா என்ன? மரபு தொடரிய பொருள் பாருங்க. கையளித்தல். கையளித்தல் என்றால் ஒப்படைத்தல் என்று பொருள். ஒப்படைத்தல் என்று பொருள். அடுத்தது ஐம்பத்தி ஏழாவது கேள்வி பாருங்க. கை கலப்பு. அங்க ஒரு பிரச்சனை, கை கலப்பாயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கை கலப்பு என்றாலே சண்டை என்றுதான் பொருள். கை மிகுதல்னா என்ன? கை மிகுதல் என்றால் அளவு கடத்தல் என்று பொருள். ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி பாருங்க. கை கொடுத்தல். ரொம்ப கஷ்டமான காலத்துல இவன் தான் எனக்கு கை கொடுத்தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ கை கொடுத்தல் என்றால் உதவி செய்தல் என்று பொருள். அடுத்தது மரபுத்தொடரின் பொருளறிதல். கை தளர்தல். கை தளர்தல் என்றால் வறுமையாதல் என்று பொருள். அடுத்தது கை பிசைதல். கை பிசைதல் என்றால் செய்வதறியாது திகைத்தல் என்று பொருள். என்ன செய்யறதுனே தெரியலனா நம்ம கையை பிசைவோம், அதை தான் கை பிசைதல்னு சொல்றாங்க. அடுத்து அறுபத்தி இரண்டாவது கேள்வி பாருங்க. மரபு தொடரின் பொருள் அறிதல். கை நீட்டுதல். கை நீட்டுதல்னா என்ன பொருள்? கை நீட்டுதல் என்றால் அடித்தல். என்ன என கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு கை நீட்டுறியா அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இப்போ கை நீட்டுதல் என்றால் அடித்தல். கையிடல். கையிடல் என்றால் ஆரம்பித்தல் என்று பொருள். இதெல்லாம் எதிர்பார்க்கலாம், மீண்டும் மீண்டும் இதை எதிர்பார்க்கலாம். இப்போ கையிடல் என்றால் ஆரம்பித்தல். கை கூடல். கை கூடல் என்றால் அனுகூலமாதல். ரொம்ப நாள் கழிச்சு இந்த விஷயம் கை கூடிருச்சுன்னா நமக்கு அனுகூலமாகிவிட்டது என்று பொருள். கை கழுவுதல் என்றால் முற்றாய் விலகல். கை கழுவுதல் என்றால் முற்றாய் விலகல். வாயில் மண் போடுதல். வாயில் மண் போடுதல்னா கேடு விளைவித்தல். என் வாயில மண்ணை போட்டுட்டான் அப்படின்னா கேடு விளைவித்து விட்டான் என்று பொருள். அடுத்தது மரபுத்தொடரின் பொருளறிதல். வாய்ப்பூட்டு போடுதல். எளிமையான கொஸ்டின் தான். வாய்ப்பூட்டுனா பேசாம தடுக்கிறது. சரியான விடை பேசாது தடுத்தல். அடுத்தது வாய் திறத்தல். வாய் திறத்தல்னா என்னது? வாய் திறத்தல் என்றால் பேசத் தொடங்குதல். இப்போ இதற்கு அப்படியே இது ஒரு எதிர்ச்சொல். வாய்ப்பூட்டு போடுதல் என்ற மரபு தொடரின் எதிர் மரபு தொடர் எதுனா வாய் திறத்தல். அடுத்தது வாய் புலம்பல். புலம்பல் என்றாலே பிதற்றுதல் தான். இப்போ சரியான விடை பிதற்றுதல். அடுத்தது எழுபதாவது கேள்வி பாருங்க. வாய் விடுதல். வாய் விடுதல் என்றாலே வெளிப்படையாக கேட்டல் என்று பொருள். வாய் விடு, ரொம்ப வாய் விட்டுறாதனா ரொம்ப வெளிப்படையாக கேட்டுடாத என்று பொருள். எழுபத்தோராவது கொஸ்டின் பாருங்க. வயிறு எரிதல். என் வயிறு எரியுது அப்படின்னா கோபம் அடைகிறான் என்று பொருளா, பொறாமை கொள்கிறான் என்று பொருளா? நல்லா பாருங்க, பொறாமை கொள்ளுதல் என்றுதான் பொருள். வயிறு ஏன் எரியும்? ஒருத்தர் மேல பொறாமை கொண்டாதான் வயிறு எரியும். இப்போ வயிறு எரிதல் என்றால் பொறாமை கொள்ளுதல். கடைசி கேள்வி பாருங்க, எழுபத்தி இரண்டாவது கேள்வி. வயிறு குளிர்தல். வயிறு குளிர்தல் என்றால் திருப்தி அடைதல். என் பெத்த வயிறு குளிர்ந்துருச்சு அப்படின்னா என்ன பொருள்? பெற்றோர்கள் பிள்ளைகளின் பெருமையை கண்டு வயிறு குளிர்கிறது, திருப்தி அடைகிறார்கள் என்று பொருள். இப்போ வயிறு குளிர்தல் என்றால் திருப்தி அடைதல் என்று பொருள். இப்போ கிட்டத்தட்ட இந்த வகுப்புல ஒரு எழுபத்தி இரண்டு மரபு தொடர்களை பார்த்துருக்கோம். இது முழுக்க முழுக்க TNPSC யில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். மரபு தொடரில் கேட்கப்பட்ட எழுபத்தி இரண்டு TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்த்து முடிச்சிட்டோம். எழுபத்தி இரண்டையுமே பார்த்து முடிச்சவங்க செவன்டி டூ கொஸ்டின்ஸ் கம்ப்ளீட்டுன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த ஒரு மிக முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். சிவம்ஸ் அகாடமியை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.